Hi guys, welcome to Muppadai Training Academy. So இன்னைக்கு psychology day 15ல என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா ஒரு மேக்ஸ் தான். 2 power 100 minus 2 power 99, find the value of this அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. மதிப்பு காண்க அப்படின்னு சொன்னாங்கன்னா உடனே இது எனக்கு தெரியாதா சார், 100ல 99 போச்சுன்னா 1 அப்படின்னு நீங்க போட்டீங்கன்னா அங்கதாங்க தப்பு இருக்கு. ஏங்க ஈஸியா கண்டுபிடிக்கிற ஒரு கொஸ்டினை ஈஸியா கண்டுபிடிச்சிட்டு அதை தூக்கிட்டு போய் ஏ ஆப்ஷன்லயே செட் பண்ணுவாங்களா? கண்டிப்பா இல்ல இல்ல. அப்ப இந்த கொஸ்டினை எப்படி சால்வ் பண்ணணும்னா முதல்ல 2 power 100 minus 2 power 99, இது ரெண்டுத்துலயும் பொதுவா இருக்கக்கூடியது இந்த 2 power 99. ஏன்னா 100க்குள்ளேயும் 99ன்ற ஒரு நம்பர் இருக்கு. அப்ப நான் இதுல பொதுவா இருக்கிற நம்பரை வெளியே தூக்குறேன். அதாவது 2 power 99 வெளியே தூக்குறேன். அப்ப இதுல இருந்து 99 எடுத்துட்டேன், இந்த 99 அப்படியே எடுத்துட்டேன். அப்ப எனக்கு மீதி எவ்வளவு இருக்கும்? இந்த 100ல 99 போயிடுச்சுன்னா மிச்சம் எவ்வளவா? 1. அப்ப எனக்கு இங்க 2 power 1 தான் இருக்கும். கரெக்டா? 2 power 99 இதுல இருந்து வெளியே எடுத்துட்டேன். அப்ப எனக்கு மிச்சம் எவ்வளவு இருக்கு? 2 power 1 இருக்கு. மைனஸ் இந்த 2 power 99 வெளியே வந்துச்சுன்னா இங்க எனக்கு என்ன இருக்கு? 1. அவ்வளவுதாங்க, கணக்கு ஓவர். இப்ப 2 power 99 2 power 1 என்னன்னு எழுதலாம்? 2 அடுக்கு 1 என்னது? 2. சோ 2 minus 1, 2 minus 1 என்னது? 1. அப்போ இங்க என்ன இருக்கும்? 2 power 99. அப்ப இது ரெண்டு பெருக்கல்ல இருக்கிறதா? அப்ப 2 power 99 into 1 என்ன வந்துரும் பாத்தீங்கன்னா 2 power 99. அப்ப ஆன்சர் 2 power 1 இல்லங்க, 2 power 99. புரியுதுங்களா? இந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பா போட்டிருக்கேன். இவ்வளவு ஸ்டெப் நீ போடணும்னு அவசியம் இல்ல, புரிஞ்சுக்கிட்டாலே போதும். அப்ப பொதுவா இருக்கிற டேர்ம் நான் வெளியே எடுத்துட்டு மிச்சம் வர்றது இங்க எழுதிட்டு 2 power 1 அதோட மைனஸ் 1, அதை சால்வ் பண்ணீங்கன்னா ஆன்சர். ஓகேவா? சோ இப்போ இதே மாதிரி ஒரு கொஸ்டின் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். சோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் இந்த ஆப்ஷன்ஸ்ல இருந்து எது வரும்ன்றத மறக்காம சால்வ் பண்ணுங்க. புரியுதா? நோட் எடுத்து சால்வ் பண்ணிட்டு அந்த ஆன்சர் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. சரியா? சோ இதை மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்குமே ஷேர் பண்ணுங்க. எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.